வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, KARNA EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாவது சபரிமலை பயணத்தில் நிலக்கல் இருக்கிறோம். நிலக்கல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அதிகாலை 2 மணிக்கு வந்தோம். சாமிங்கெல்லாம் அப்படியே வண்டியிலேருந்து ஒவ்வொருத்தராக இருமுடி எடுத்துன்னு கிளம்பி பம்பா போய் சேர்ந்து 4 மணிக்கு குளிக்க ஆரம்பித்து 4:30 மணிக்கு மேலே மலை ஏற ஆரம்பித்தாங்க. மலை ஏற ஆரம்பித்து கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 6:30 6:45 அந்த ரேஞ்சுக்கெல்லாம் வந்து எல்லோரும் நம்பியார் மண்டபத்தை அடைஞ்சி 7 மணிக்கு சாமி தரிசனம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. 7லேருந்து 7:30க்குள்ளே எல்லாருமே பார்த்துட்டாங்க. நம்பியார் மண்டபம் வரைக்கும் எந்த ஒரு டிராஃபிக்கும் கிடையாது, மக்கள் நடந்து போய்கிட்டே இருந்தாங்க. மற்றபடி மேலே எந்த கூட்ட நெரிசல்லாம் எதுவும் இல்லை நண்பர்களே. நேற்று ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் கூட்டம் இருந்ததுனாங்க, இன்றைக்கி திங்கக்கிழமைன்றதுனால கொஞ்சம் ஃப்ரீயாகிடுச்சு. அதே போல் பார்க்கிங் கிரவுண்டும் நல்லா ஃப்ரீயாக வச்சுங்கிறாங்க, நெரிசலே கிடையாது. ஆனால் டோக்கன் வைஸ் வண்டி விடுறதுனால வந்து அந்தந்த இடத்துல எங்கே வேக்கன்சி இருக்குதுன்னு பார்த்து கரெக்டாக அங்கே மட்டும் வண்டியை நிறுத்திக்கிறாங்க. அதே போல் நீங்கள் இந்த பார்க்கிங், இந்த 24 பார்க்கிங்க்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பார்க்கிங்க்கும் வண்டியை பஸ்ஸில் ஏறி கூட நீங்கள் இறங்கிக்கலாம். கவர்மெண்ட் பஸ்ஸும் விட்டுருக்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை நண்பர்களே. இதுதான் இன்று நிலவரம். 8/12/2025 திங்கட்கிழமை காலை சபரிமலை நிலவரம். அது மழையும் எதுவும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்க்குற பார்க்கிங் கிரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா 5, 6, 7, 8 இந்த 4 இடம் தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இன்னும் 24 பார்க்கிங்கில் நம்ம வண்டி இப்போ நிற்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர். இன்னும் சாமிங்க இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வந்தாங்கன்னா என்ன நிலவரம்னு வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறேன் நண்பர்களே. நன்றி. கிரவுண்டெலாம் அப்படியே நார்மலாக கூட்ட நெரிசல் இல்லாமல், ஏன்னா மேக்ஸிமம் நம்ம பக்கம் வரவங்க எல்லோரும் என்ன பண்ணிடுறாங்க, வண்டி டோல்கேட்டு பாஸ் ஆன உடனே இந்த 2, 3, 4, 5லேயே வண்டி நிறுத்திடுவாங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, உங்கள் டோக்கன் வைஸ் கொடுத்ததுனால பாருங்கள், 2ஆம் நம்பர்லாம் நாங்கள் நின்று இந்த இடம்லாம் காலியாக இருக்குது பாருங்கள். வெறும் கார் தான் நிற்கிதாங்க. மலையே வண்டிங்க அப்படியே கலைஞ்சி போச்சு எல்லா இடத்துக்கும். அப்படியே அவங்க கொடுக்குற டோக்கன் தான். நீங்கள் போய் நிறுத்தின உடனே வந்து அழுக்கா கூப்பிட்டு அமுச்சு விட்டுறாங்க, நீங்கள் கிளம்புங்க அப்படின்ட்டு. உங்களுக்கு எங்கே டோக்கன் இருந்தால் அந்த இடத்துல போய் நில்லுங்கன்றாங்க. அப்புறம் டோக்கனையும் அவங்களே வாங்கிக்கிறாங்க காவல்துறையும். இன்றைய நிலக்கல் நிலவரம் இதுதான். வரக்கூடியவங்க பார்த்து வாங்க, நிதானமாக வாங்க. நேற்று எருமேலியும் கொஞ்சம் திட்டமான கூட்டம் தான். ரொம்ப நம்ம 2023 பேர் நிரம்பி வழிஞ்சதெல்லாம் கிடையாது நண்பர்களே. அதே போல் நைட்டு 6 மணிக்கு கூட ஸ்பாட் புக்கிங் நேற்று டிக்கெட்டு கிடைச்சிது, எடுத்தாங்க நிலக்கல்ல. அப்புறம் சாமிங்கெல்லாம் பஸ் ஸ்டாண்டு கிளம்பிட்டாங்க ஒரு ஒரு வண்டியிலேருந்து இறங்கி. நன்றி, வணக்கம் நண்பர்களே. இன்னும் சாமிங்க வந்தோம்னா அடுத்து என்ன நிலவரம் வீடியோ எடுத்து போடுறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.